பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இருந்திருப்ப ஃப்ரண்ட் லைன் ஹாஸ்பிட்டல் நிறுவனரும் மருத்துவருமான DR.RAJKUMAR அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம் கார்த்திக், நேயர்கள் அத்தனை பேருக்கும் வணக்கம். கொஞ்சம் டயர்டாக இருக்கேன். ஹீத்ரோ ஏர்போர்ட்ல இருந்து பேசிட்டு இருக்கிறேன். 2 இரவு, ஒரு இரவு போறதுக்கு முருகனுக்கு கொடுத்தாச்சு, அது வரும்போது ஒரு இரவு முருகனுக்கு கொடுத்தாச்சு, மூணாவது இரவு மோடிஜிக்கு. இப்போ நாங்கள் லண்டனுக்கு வந்து இங்கேருந்து விக்ஷித் பாரத்தை பற்றி ஸ்காட்லாந்து எடின்பரோட பார்லிமெண்ட்ல போய் பேச போகிறேன். ஸோ ஹீத்ரோ ஏர்போர்ட்ல இருக்கிறேன். ஆனால் நமது சொந்தங்கள் பி குருஸ் இருக்கிற அத்தனை சொந்தங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சூப்பர். அதுக்கான வாழ்த்துக்கள். நீங்க அந்த பெரிய ஒரு முயற்சி பண்ண போறீங்க, அதுக்கான வாழ்த்துக்களும் நம்ம பி குரு சார்பா.
ரொம்ப thanks, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
இப்ப நம்ம பார்த்திருப்போம், இங்க நீங்க தமிழகத்துல muruga bakthargal manadu மதுரையில கிட்டத்தட்ட 5 லட்சம் முருக பக்தர்கள் ஒன்று கூடி கந்த சஷ்டி கவசம் பாடி பெரிய ஒரு சக்சஸாவே ஆயிருக்கு. அது பெரிய பேசும் பொருளாவும் ஆயிருக்கு. ஃபர்ஸ்ட் இங்க வந்து எப்பவுமே சொல்லுவாங்க, இது வேற மண்ணு, இங்க நீங்க வந்து நார்த்ல வடக்குல பண்றதெல்லாம் இங்க பண்ண முடியாது அப்படின்னாங்க. இது சங்கிகள் கூட்டம்லாம் சொன்னாங்க, உண்மையான முருக பக்தர் வரமாட்டாங்கன்னாங்க. ஆனா 5 கோடிக்கும் மேல வந்து இங்க வந்து இவ்வளவு பெரிய மாநாடு எந்த அசம்பாவிதமும் இல்லாம ஒரு தனி இயக்கம் வந்து நடைபெற்று வெற்றி கண்டிருக்கு. இதை முதலா ஒரு தமிழரா எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப பெருமையா இருக்கு கார்த்திக். அங்க உள்ள இருந்ததுனால நம்ம நேர்கள்கிட்ட பல விஷயங்கள் சொல்ல விரும்புறேன். நம்பர் 1, அந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர் இன்ட்டு 1 கிலோமீட்டர், 100 ஏக்கர் அந்த இடம். அங்கே வந்து ஒரு சிங்கிள் சீட்டு கூட அந்த 5-6 மணி நேரம் கிடைக்கல, அவ்வளோ ஃபுல்லாக இருந்துச்சு. உள்ள குறைஞ்சபட்சம் 4லேருந்து 5 லட்சம் இருந்திருப்பாங்க. எக்ஸாக்டாக கவுண்ட் பண்ண முடியாது, நம்ம ட்ரோனில் போட்டு தான் கவுண்ட் பண்ண. 4லேருந்து 5 லட்சம். ஆனால் என்ன ரொம்ப முக்கியமான விஷயம்னா, வெளியில வேற ஒரு 50,000 அல்லது 1 லட்சம் வெளியில வேற காத்துக்கிட்டு இருந்தாங்க. அவ்வளோ டிராஃபிக். நம்பர் 1. ஸோ முதல் முறையாக தமிழ் மண்ணில் இந்த மாதிரி 4-5 லட்சம் கூடியிருக்கும். கும்பமேளால ஆகிறது ரொம்ப ஈஸி, ஆனால் தமிழ்நாட்டில் எல்லாருக்கும் தெரியும் சூழல் எப்படி இருக்கு, அப்படி இருந்து வந்திருக்காங்க. ரெண்டாவது, நீங்கள் கரெக்டாக சொன்னீங்க, ஒரு விதம் கூட இல்லை இல்லை இல்லை. மூணாவது, நீங்கள் இங்கே உட்காருங்க, நீங்கள் அங்கே உட்காருங்க சொல்ற அவங்க மைக்கில் இருந்தவர் கூட சொல்லிட்டு இருந்தாரு. எப்படி தெரியுமா சொன்னார் எல்லாருக்கும், எங்களுக்கு கண்ணில் தண்ணி வந்துச்சு, உங்க காலில் விழுங்க, கொஞ்சம் அங்கே உட்காருங்க, காலில் விடுங்க, கொஞ்சம் இப்படி தள்ளுங்க. அதாவது நீயோ நானும் இல்லை, இப்போ எல்லா முருகர் தான் வந்திருக்கோம். ஒரு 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 இந்த கருத்து, அந்த எண்ணம் எல்லா இடத்துலையும் நான் பார்த்தேன். ஒரு 50 வாட்டி அவர் சொல்லியிருப்பார் ஒரு மைக்கில், எங்க உங்க காலில் விடுங்க, கொஞ்சம் தள்ளி உட்காருங்க, உங்க காலில் விடுங்க, பின்னால் அவங்க வந்து கம்மியாக நினச்சிக்காதீங்க, எல்லாம் ஒண்ணுதாங்க அப்படி சொன்னதுனால அதுக்கு மேலே ஒருத்தர் அசம்பாவிதம் பண்ணணும். இந்த ஹிரண்யாவகாசி, இந்த பகாசுரன், இது மாதிரி அரக்கனா இருக்கப்படும். நாலாவது விஷயம், ஒவ்வொரு முறையும் ஒரு பெரிய ஒரு ஒரு அரசியல் கூட்டம் வரும்போது அதுக்கப்புறம் சாராயம் பாட்டில் இருக்கும், இந்த பாப்கார்ன் இது இருக்கும், பிரியாணி பேக்கெட் இருக்கும். இங்கே ஒவ்வொருத்தரும், நாங்கள் உட்பட ஒவ்வொருத்தரும் நாங்கள் குடிச்ச தண்ணியை அந்த பாட்டில் எடுத்துகிட்டு போயிட்டோம். ஏன்னா சொன்னாங்க, இது நம்ம நீங்கள் வந்த மாதிரி இந்த மண் இருக்கணும்.
ஏன்னா இது ஒரு கோயில், சும்மா டம்பு டக்கர் அடிக்கிறதுக்கு ஒரு இடம் இல்லைன்னு. ஸோ எல்லாரும் பார்த்தீங்கன்னா போகும்பொழுது லட்சக்கணக்கான பீப்புளை அந்த <clears throat> கையில் அந்த காலி தண்ணி பாட்டில்ஸோட போயிட்டு அந்த புட்டிக்கில் வந்து அங்கங்கே கார்பேஜ் கேனில் போட்டுருவாங்க. 4. அஞ்சாவது, இந்த 5-6 லட்சம் பேருக்கு எவ்வளவு போலீஸ் பாதுகாப்பு கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறீங்க கார்த்திக்? 1000மா, 10,000மா, 2000மா? ஒரு 50 பேர் போலீஸ் பார்த்தோம், மேபி 40. எல்லாமே தன்னார்வலர்கள். இந்து முன்னணியிலும் RSS இருந்தும் பாஜக தன்னார்வலர்கள் தன்னை வந்து எவ்வளவு கீழ்ப்படுத்திக்கிட்டு முடியுமோ மக்களை மேம்படுத்தி முருகன் அதுக்கு மேல மேம்படுத்தி பண்ணாங்க. ஸோ இந்த 5-6 விஷயங்கள் இது வரைக்கும் நான் எந்த ஒரு கூட்டத்திலும் பார்த்ததில்லை. ரோசா பார்க்ஸ் மூமெண்ட்னு சொல்லுவாங்க, அதாவது அல்லது தண்டி மார்ச் மூமெண்ட். அந்த உப்பு சத்தியாகிரகம் தண்டி மார்ச் வந்து இவர் இப்போ மகாத்மா காந்தி பண்ணாரோ 1930 மார்ச்ல, அப்பதான் அந்த அஹிம்சையுடைய பவர் வந்து காட்டினாங்க. அதே போல ரோசா பார்க்ஸுங்கிற ஒரு பெண்மணி டென்னசியில யூஎஸ்ல, நான் அந்த பஸ்ல நான் உட்காருவேன், காலி சீட் தானே இருக்கு, நான் உட்காருவேன், நான் கருப்பா இருந்தா கூட உட்காருவேன்னு சொல்லி உட்கார்ந்தாங்க. அடி அடி அடிச்சாங்க, பஸ்ஸை காலி பண்ணாங்க. அப்படி இருந்தும் அப்ப இருந்து ஒரு பெரிய புரட்சி வந்துருச்சு. அந்த ரோசா பார்க்ஸ் தருணம் அல்லது தண்டி மார்ச் தருணம் போலவே இந்த முருகனோட தருணம் இருந்துச்சு கார்த்திக். அவ்வளவு ஸ்பெஷலா இருந்துச்சு, ரொம்ப சிறப்பா இருந்துச்சு.
நம்ம பார்த்திருப்போம், இந்த மாநாடு வந்து எதிர்த்து மனித சங்கிலி போராட்டம் எதிர்கட்சிகள்லாம் நடத்தாங்க, இடதுசாரிகள்லாம் நடத்தினாங்க. மதுரை மக்கள் வந்து இதை புறக்கணிப்பாங்கன்னு நடிகரும் டைரக்டருமான அமீர் அவர்கள் சொன்னாரு. இதேதான் எல்லாருமே சொன்னாங்க. எதிர்கட்சிகள் இருந்த காங்கிரஸ் தலைவரா இருக்கட்டும், அறநிலையத்துறை அமைச்சரா இருக்கட்டும், எல்லாருமே இதை புறக்கணிப்பாங்கன்னாங்க. பட் அவங்க சொன்னதுக்கு எதிர்மாறா இது நடந்திருக்கு. இதை எப்படி எடுத்துக்கிறது?
மனிதனுக்கும் ஆண்டவனுக்கும் ஒரு போர் நடந்துச்சுன்னா யார் அதில் ஜெயிப்பாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். குரான்லயே ஒரு சுறால அவர் நினைச்சாருன்னா இரவுங்கிறது காலை ஆயிடும், காலைங்கிறது மாலை ஆயிடும். அது மாதிரி day becomes night, night becomes dawn. எல்லாருமே அதை ஒத்துக்கிறாங்க. அதே இறைவனோட நம்ம போய் முட்டினா எப்படி மடத்தனம். அதாவது நாங்கெல்லாம் சிரிச்சிட்டு இருந்தோம், இவனுக்கு முருகனோட முட்டுறாங்கன்னு. அதுவும் போருக்கும் வீரத்துக்கும் தீரத்துக்கும் சூரசம்மாரம் போய் செய்யறதுக்கும் முருகன். அப்பேற்பட்ட அந்த முருகன் வந்து ரொம்ப அழகா எல்லாருக்கும், ஹிந்து மனிதர்கள் அத்தனை பேருக்கும், அண்ட் I think பல மற்ற தர்மத்துல இருக்கிற மனிதர்கள்ட்ட அவர் கம்ப்ளீட்டா அவர் நிரூபிச்சிட்டாரு. பண்ற பாரு, ஒருத்தருக்கும் சேதம் அடிக்காம, ஒருத்தருக்கு ஒரு ஷாக் அடிக்கல, மண்டல் அடிப்படல, ஹார்ட் அட்டாக். நான் அப்போ பார்த்துருந்தேன், ஒரு மருத்துவர் முறையில் ஆம்புலன்ஸை பார்த்துருந்தேன், எமர்ஜென்சி என்ன குதிக்கலாமான்னு பார்த்தேன், தேவைப்படவே இல்லை. அவ்வளோ நல்லா. இன்னொரு விஷயம் சொல்ல விரும்புறேன். நான் உள்ள வரும்போது நினைச்சேன் காலிடா நாம, இது பார்த்தீங்களா தீஞ்ச கருவாடு மாதிரி இருக்கிறேன், ஏன்னா அவ்வளோ வெயில் இருந்துச்சு. ஆனா ஒரு அரை மணி நேரத்துல கார்த்தி எங்கிருந்தோ மேகங்கள் வந்து மூடிடுச்சு.
சரி, அப்ப என்ன நினைச்சோம், கொஞ்சம் தூரிச்சு காலிடா, பயங்கரமா மழை பெய்ஞ்சிடும், ஸ்டாம்பீட் ஆயிடும், பிரச்சனை ஆயிடும். ஏன் ஒரு ஆர்சிபி வின் பண்றதுக்கு 15,000 பேர் வரும்போது அவ்வளோ பேர், 13 பேர் இறந்து போறாங்க. 15,000, எவ்வளோ 15,000. இங்க வந்து 5 லட்சத்துல ஒருத்தருக்கு கூட ஒரு சின்ன ஒரு கீறலோ ஒரு சிராய்ப்போ இல்லை என்கிறது ஆண்டவனோட செயல்னு எப்பாவது நம்ம வாழ்க்கையில நம்பியே தீரணும். இது எல்லாருக்கும் அது ஒரு திருப்பு முனையா இருந்துச்சு கார்த்திக்.
உடனே இதை வந்து அடுத்த ஒரு சர்ச்சை என்னன்னா, திருமாவளவன் வந்து இதுக்கு முன்னாடி இதே மாதிரி திருப்பரங்குன்றம் போயிட்டு அங்க விபூதியை வச்சு அழைச்சிட்டு ஒரு போட்டோ போஸ்ட் கொடுத்துட்டு வந்த உடனே அந்த முருகர் மாநாட்டுல அண்ணாமலை அவர்கள் வந்து இதை வந்து எச்சரிச்சு பேசியிருந்தாரு. இப்படி பண்றாங்க, ஆனா ஓட்டுக்காக நம்மள்ட்டயே வந்து கிட்டத்தட்ட ஒரு பிச்சை எடுக்க வருவாங்க, அப்ப நம்ம இதை உணரணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். உடனே இதுக்கு வந்து பதில் கொடுக்குற மாதிரி திருமாவளவன் அவர்கள் வந்து நான் வந்து எதர்ச்சியா தான் இப்படி தொடச்சேன், அது அழிஞ்சிருச்சு அப்படிங்கிறாரு. ஆனா இதுக்கு அப்ப ஃபர்ஸ்ட் அழிச்சப்ப அரை மணி நேரம் இருந்தது, எவ்வளவு நேரம் என் ஃபுல்லாவா நெத்தியில இருக்கணும்னு சொன்னவரு அண்ணாமலை அவர்கள் சொன்னோடனே வேற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கான காரணம் என்ன?
நீங்க நேயர்கள் பாக்குறாங்கல்ல, நேயர்கள் இதெல்லாம் ஒழுங்கா எடுத்துக்கணும். இதை வந்து நீங்க பகிரணும். பகிர்ந்து பாருங்கடா, நம்ம இப்படி ஏமாத்துறாங்க இந்த டுபாக்கர் பார்ட்டி, நம்ம யோசிச்சு ஓட்டு போடணும்னா பகிரணும். நீங்க வந்து கூகுள் நெட்டில் போய் எவ்வளவு திராவிட பார்ட்டிஸ்ல இருந்து இது மாதிரி விபூதியோ குங்குமத்தையோ அழிச்சாங்கன்னு பார்த்தா ஒரு பட்டியலே வரும். இந்த பட்டியல் தலைவரோட பேர் உட்பட ஒரு பட்டியல் வரும். அது மட்டும் அவங்க சொல்லும் போது எதாச்சும் நான் பண்ணுன்னு சொல்லுதுன்னு சாரி, நான் ஒத்துக்கவே மாட்டேன். அது ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், அவர் என்ன சொன்னாரு, திருப்பரங்குன்றில் நடந்தது அது ஒரு விஷயம். ஏனென்றால் எல்லாருக்கும் தெரியும், பிப்ரவரி 2025 இந்த மாமிசத்தெல்லாம் அந்த இது வந்து சிக்கந்தர் மலைன்னு திருப்பி பேர் வைக்கிறது. சரி, இதெல்லாம் ரொம்ப இந்துஸோட வாழ்வியலை வந்து புண்படுத்துறது. எதுக்கு பண்றாங்கன்னு எனக்கு தெரியல. இந்த சூஃபி தர்காவும் சிக்கந்தருடைய தர்காவும் திருப்பரங்குன்றமும் ரெண்டும் சேர்ந்து பல நூறு வருஷங்கள் இருந்திருக்கிறது. ஆனா இஸ்லாம் தொடங்குனது எப்ப 630 AD, அதாவது இப்ப 1400 வருஷம் ஆச்சு. ஆனா இந்துசம் இப்ப 4000 5000 வருஷம் ஆச்சு. ஸோ தொன்மைன்னு பார்த்தோம்னா எல்லாருக்கும் தெரியும். அப்படி இருந்தும் நம்ம பரவாயில்ல, சூஃபி தர்கா இருக்கட்டும் விட்டாங்க. இத்தனைக்கும் இந்த சிக்கந்தருடைய வரலாறு படிச்சீங்கன்னா இவ்வளவு இந்துஸ் வந்து அடிச்சு துவம்சம் பண்ணி பலியாக்கினாங்க. அப்படி இருந்தும் சகிப்புத்தன்மை உள்ள இந்துஸ் பரவாயில்லன்னு சொல்லும்போது ஒட்டகம் வந்து இந்த டென்ட்டுக்குள்ள நுழைஞ்சா போல, அதுக்கப்புறம் இந்த மலை பேரே மாத்தணும்னு சொல்றது, அந்த எப்படி சிவனோட அந்த சென்னி மலையை வந்து மாத்தி அதை வந்து புனித கால்காரி மலையாக்கு, கொல்கோத்தா மலையாக்கு என்ன சொன்ன இன்னொரு தர்மம் சொன்ன போல, இதெல்லாமே நம்ம தர்மத்துக்கு டைரக்டா வர்ற அடிகள். அந்த அடிகளுக்கு நாம வந்து சனாதனத்துல திருப்பி நம்ம அடிக்க தேவையில்லை. ஆனா சும்மா இருக்கக்கூடாது. அந்த சும்மா இருக்காம இவ்வளவுதான் நாங்க பொறுப்பு, எங்க சகிப்புத்தன்மைக்கும் ஒரு எல்லை இருக்குன்னு சொல்ற மாதிரி அந்த முன்னிறுத்தம் தான் அதே திருப்பரங்குன்றத்துல அதே முருகனுக்கு அந்த 5 லட்சம் பேர் வந்தாங்க. இனிமேல நீங்க பாத்தீங்கன்னா யாரும் அது வந்து சிக்கந்தர் மலைன்னு கிளைம் பண்ண போறதில்லை, யாரும் சென்னி மலையில அது வந்து கோல்கோத்தா மலைன்னு சொல்ல போறதில்லை. இது மாதிரி மக்கள் அவங்களாவே உள் உணர்வான உணர்ச்சியோட வெளியில வந்து வீரர்களாகும் பொழுதுதான் கார்த்திக் மாற்றம் வரும். பல நூறாண்டுகளாக நம்ம வந்து வெறும் ஏமா இருந்த தமிழ் மண்ணில் இப்ப வந்து மாற்றம் வரப்போகுதுங்கிறதுக்கு இது வந்து ஒரு ரொம்ப ஒரு நல்ல முன்னுதாரணமா இருந்துச்சு. நான் வந்து புது வழியில எல்லாருக்கிட்டையும் சொல்ல விரும்புறேன் கார்த்திக்.
ஆனா இதனால எந்த ஒரு ஓட்டு மாற்றமோ எதுவுமே வராது அப்படின்னு வைகோ அவர்கள் சொல்றாரு. எப்படி அயோத்தியா என்ன ரிசல்ட் வந்ததோ அதே இது இங்க தமிழகத்திலையும் முருகர் அருள் புரிவார் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் தலைவர் சொல்றாங்க.
ரொம்ப குட், நல்ல பாயிண்ட். இது கொஞ்சம் நம்ம அலசி பார்க்கணும். கொஞ்சம் நம்ம ஆழமா பார்த்தோம்னா அயோத்தியால நடந்த பிரச்சனை வந்து பாஜகவுக்கும் நம்ம சங் பரிவாருக்கும் ஒரு வித்தியாசம் வந்து அவங்க கொடுத்த பட்டியலை வந்து இவங்க யூஸ் பண்ணாம அதை வந்து அவங்க திருப்பி ஒரு பதிலடி கொடுத்த மாதிரி தான் எல்லா உள் தகவல்களும் வந்துச்சு. இதை பத்தி நம்ம பி குருஸ் நான் டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன் இந்த எலெக்ஷன் டைம் அப்ப. ஆனா இப்ப நடந்தது அது மாதிரி இல்லை. இப்ப எந்த ஒரு உள்குத்தும் இல்லையே, எல்லாம் அந்த பரிவாரில் இருந்த அத்தனை தளங்களும் ஒன்னா சேர்ந்து வந்தாங்க. அதனால இந்த முறை ஓட்டு போடாத இந்து ஓட்டு போடுவான், நம்மளும் ஒருவேளை திராவிடத்துக்கு போடலாமோ நினைச்ச இந்துவும் இந்த பக்கம் போடுவாங்கிறதா அங்க நான் பார்த்த. இப்ப நான் வந்து எனக்கு ரொம்ப நான் தேசியவாதி எனக்கு தெரியும், நான் தேசியவாதி அங்கேயே போய் நான் உள்ள முருகதையெல்லாம் பாடினேன். ஆனா இது வந்து ஒரு நடுநிலையிலிருந்து பார்த்தால் கூட கார்த்தி முதல் முறையாக பலர் செய்யப்படுறாங்க. நான் இன்னொரு ஒரு உண்மையை சொல்றேன். அங்க வந்து பலரை நான் கேட்டேன், போனவாட்டி ஓட் பண்ணீங்களா பக்தர்களை, நம்ம காரணம் பக்தர்கள் கேட்டால் நிறைய பேர், நான் கேட்ட 10 பேர்ல 8 பேர் ஓட்டே போடல. இந்த மாதிரி அவங்க ஓட்டு போடுவாங்க. ஓட்டு எங்க போடுவாங்க உங்களுக்கே தெரியும் பதில். ஸோ அப்படி எந்த தலைவர் சொன்னாலும் அங்க உள்ளே இருந்து அந்த ஊறி அந்த மண்ணிலையும் அந்த வேர்வையிலையும் மழையிலையும் அந்த முருக திருப்பரங்குன்றத்தை ஊறி அங்க வெளியே வந்ததுல நிச்சயமா இதை நான் சொல்லுவேன், மாற்றம் வரும், மாற்றம் வரும். நீங்க எல்லாம் பார்க்க போறீங்க.
காணொலியில இறுதியான கேள்வியா, ஒரு பக்கம் சனாதன எதிர்ப்பு அழிப்புன்னே சொல்லலாம், எப்படி சனாதனத்தை வந்து ஒழிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தயாநிதி அவர்களும் அந்த மாநாட்டுல அமைச்சர் அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களும் இது பண்ணாங்க. அதுதான் எங்களோட இதுவே, எங்களோட சித்தாந்தமே அதுதான் சொல்லிட்டு திமுகவும் சொல்றாங்க, திருமாவளவனும் சொல்றாங்க. பட் அதை தாண்டி இந்த அளவுக்கு ஒரு கும்பல் வந்திருக்கு, மக்களா தன்னிச்சையா வந்து இந்த 5 லட்சம் பேர் வந்து பங்கேற்றிருக்காங்க அப்படின்னா இது எப்படி ஒரு மாற்றத்தை அந்த சனாதன எதிர்ப்பை வந்து இது எதிர்கொள்ளும் அரசியல் ரீதியா நான் கேட்கிறேன்.
நான் நினைக்கிறேன் அங்க வந்த முக்கால்வாசி பக்தர்கள் ஒன்றும் ஒரு சிலம்பத்தையோ ஒரு நுண்சாக்கோ எடுத்துட்டு கத்தியை வாள் எடுத்து தெரிய போறதில்லை. ஆனா அந்த புரட்சி வரும்போது அது வந்து ஒரு அமைதி புரட்சியா வரும். நல்ல காலம். இப்ப 10 மாசத்திலேயே தேர்தலும் வருது.
இந்த முறை பல சனாதனிகள், பல ஹிந்துஸ் ஒன்னா சேர்ந்து திராவிடத்துக்கு எதிர்த்து இருக்கிறது தான் ஓட்டு போடுவாங்கங்கிறத அங்க போய் எல்லாருக்கும் கேட்டு வரும்பொழுது நான் கணிச்சது. நான் வந்து வேணும்னே பாஜக should win, DMK should lose இல்லை, ஒரு சமூக ஆர்வலராக, ஒரு தேர்தல் ஆர்வலராக பார்க்கும்போது கூட ஒரு பெரிய மாற்றம் வரப்பொழுது, அதாவது அண்ணாமலை அவர்கள் சொல்லும் போது நயினார் கூட அழகாக சொன்னார். அதாவது இனிமேல முருகன் மாநாடுக்கு முன், முருகன் மாநாடுக்கு பின், கிரைஸ்துக்கு முன் கிரைஸ்துக்கு பின் நம்ம சொல்லுவோம் யுகங்கள். அது போல தமிழ்நாட்டு அரசியல் விவகாரங்கள்ல இப்படிதான் பேசுவாங்க. ஏன்னா இது ஒரு நிற்க போறது இல்லை, இன்னும் 2-3 வரப்போகுது இது மாதிரி. அந்த வர வர அது வந்து அதிகமாக தான் இருக்கும். கடைசி பாயிண்ட்டு, இப்போ நான் எப்பவுமே சொன்னேன், ஒரு பைசெப்ஸோ ஒரு ட்ரைசெப்ஸோ பண்ணும்போது அது நம்ம ஒரு வெயிட் எதிர்த்து பண்ணாதான் அது பெருசாகும். ரொம்ப அழகாக காடேஸ்வரன் சொன்னார் அண்ட் பக்தவச்சலமும் சொன்னார். நாங்கள் சேகர் பாபு சாருக்கு ரொம்ப ஹாப்பி, அது சந்தோஷமாக நாங்கள் வணக்கம் சொல்லணும். அவங்க போட்ட எதிர்ப்புல தான் இவ்வளோ பெரிய ஒரு பூகமே வெடிச்சதுன்னு சொன்னாங்க. ஸோ அந்த எதிர்ப்பும் இவங்களுக்கு வந்து ஒரு சாதகம் ஆயிடுச்சுங்கிறத எல்லாருக்கும் நான் சொல்ல விரும்புகிறேன். So I think it's very very big turning point. I would like to tell the television channel and எல்லார்ட்டையும் நான் சொல்லணும், இது ஒரு பெரிய திருப்புமுனை ஆக போகுது. எல்லாரும் நீங்கள் வேணா பாருங்க.
நிச்சயமா நீங்க சொல்ற மாதிரியே தமிழகத்துல இப்ப ஒரு டேர்னிங் பாயிண்டா அந்த மாநாடு அமைஞ்சிருக்கு. ஆளுங்கட்சி சொல்லியும் எதிர்கட்சிகள் போராட்டம் செஞ்சும் மக்கள் வந்து தன்னிச்சையா வந்திருக்காங்க. பார்ப்போம் நீங்க சொல்றது 26 நடக்குதான்னு. இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை, அதுவும் ஒரு முக்கியமான அங்க ஏர்போர்ட்ல இருந்தும் இந்த இதை கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான்னு சொல்லி இந்த பகிர்வை நான் முடிச்சுக் கொள்கிறேன். கார்த்திக், நன்றி. ஜெய்ஹிந்த்.